Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக குறிப்பையும் தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியது அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிகிற வரைக்கும் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விசித்திரமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. இதில் நிறைய ஆன்மீக ரீதியான முக்கியமான நாட்களும் வந்துட்டுருக்கு. அதில் இப்போ அதிரடியான ஆன்மீக முக்கியமான நாள் ஜூன் 25ஆம் தேதி வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆணியுடைய 11ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. அன்னைக்கு என்ன அப்படி என்ன முக்கியமான நாள் ஆன்மீக ரீதியாக அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு அமாவாசையானது நிறைஞ்சு வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த நிறைஞ்ச அமாவாசை அசட அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த அமாவாசையில் முன்னோர்களால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு காரணம் வந்து நம்மளோட ராசிக்கு பிரதிபலிக்க போகுது. அது என்ன மாதிரி பிரதிபலிக்கும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முன்னோர்களாக ஏற்படக்கூடிய அந்த கோபம், சாபம் இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிறது மாதிரி இருந்ததுன்னா அது நம்ம வாழ்க்கையை ஆட்டி வைக்கும். அப்படி ஆட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் அது என்ன மாதிரி ஆட்டி வைக்கும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற விவரங்களை தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதன்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய சில விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக இந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க. நிச்சயம் உங்களோட தலையெழுத்து மாறும். எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சூரியன் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆணி மாதம். அந்த வகையில் புதன்கிழமை இந்த வருடம் ஆணி மாத அமாவாசை பிறக்கிறது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆணி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவு தரும். 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து முன்னோர்களுக்கும் கிடைக்கும். இந்த ஒரு காரணத்தினால நமக்கு பித்ரு சோபம், பித்ரு தோஷம் இதில் மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்கும். அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நமக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்யுங்க. இது பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியதாக இருக்கும். இப்பேற்பட்ட ஆனி மாத அமாவாசை ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. காலையிலேயே 4:56 மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் 26ஆம் தேதி காலை 5 மணிக்கு வரைக்கும் இருக்குது. அமாவாசை திதி ஃபஸ்ட்டு டேவே நாள் முழுவதும் இருக்கிறதுனால இதுவே சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இணைந்து அமாவாசை வர்றதுனால இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் 2 மடங்கு பலனை நமக்கு தரக்கூடியதாக அமையும். ஸோ இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க காலையிலேயே எழுந்து குளித்துடணும். அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு போய் வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அதுக்கப்புறம் வீட்டு பூஜரையை வந்து சுத்தம் செய்து தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த உங்கள் முன்னோர்கள் படம் இருக்குல்ல, அந்த படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் மற்ற வேலையே இந்த நாளில் செய்யணும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசையில் திதி தர்ப்பணம் நான் சொன்னது மாதிரி பண்ண முடியல, தர முடியல அப்படிங்கிறவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் இருக்குல்ல, அதில் வந்து சாதம் செய்து அதை வந்து காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருஷ்டியை வந்து இந்த நாளில் கழிக்கலாம். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டியை கழித்திங்கன்னா திருஷ்டி கழிந்து உங்களுக்கு வியாபாரம் இதெல்லாம் வந்து ஓஹோன்னு வந்து இருக்கும். ஸோ இதையும் வந்து கண்டிப்பாக செய்ய மறக்காதீங்க. இது எதுவுமே உங்களால் செய்ய முடியல அப்படின்னா இது மட்டுமாவது செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபம் ஆகியவெல்லாம் இருந்து அது உங்களை தொந்தரவு செய்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது மிகவும் சிறப்பானது. அதுவும் என்ன மாதிரியான தானம் வழங்கணும்னா கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். இதை நீங்கள் வழங்குறது ரொம்ப விசேஷம். சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை இந்த மாதிரி தானம் வழங்குனீங்கன்னா பெற முடியும். ஜாதகத்தில் ஆக்சுவலி இந்த இரண்டு கிரகங்கள் பலத்தை அதிகரிக்க செய்யும். ஆயுளோ, ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு இந்த மாதிரி தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். அதனால் இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானத்தை அமாவாசையில் நாம் வந்து கொடுக்கணும். அதை நாம் பண்ணாவே பயங்கரமான பலன் நமக்கு கிடைக்கும்.
ஆக்சுவலி பொதுவாகவே ஆனி மாதங்கிறது இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதில் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நான் சொன்ன முறையில் தர்ப்பணம் தந்து தானம் தந்து நமது முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்கு சுபிட்சம் பெருகும். திருமண காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். காரிய தடைகள் நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த டைம் வந்து நான் சொன்னதை எதையுமே செய்ய மறக்காதீங்க. ஏதாவது உங்களோட சக்திக்கேற்ப ஒன்று ரெண்டாவது செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உத்திரம் 2, 3, 4 பாதம், அப்புறம் அஸ்தம் சித்திரம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. வித்தியகாரகனான புதன் ஆத்மகாரகனான சூரியன் அம்சத்தில் பிறந்து விவேகத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆணி அமாவாசை அதிர்ஷ்டம் தரும் என்பது சொல்லப்படுது. உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் உங்களுக்கு விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் உங்களுக்கு முன்னேற்றம் வந்து காண்பாங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு அதில் அனுமதி வந்து கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய புதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு புதிய சொத்து சேர்க்கையானது உண்டாகும். சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் இருக்கிறது எல்லாமே முடிவுக்கு வரும். மெயினாக வந்து எதிர்ப்பு இல்லாமல் போகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டிகள்லாம் வந்து விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அபிவிருத்திகள்லாம் வந்து உண்டாகும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருந்த உங்களுடைய விருப்பம் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி எண்ணம் பூர்த்தியாகும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு விலக ஆரம்பிக்கும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வையால் உங்கள் செல்வாக்கு உயரும், அந்தஸ்தும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடந்தேறும். முயற்சிகள் நீங்கள் செய்யறது வெற்றியாகும். குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை உண்டாக்குவாங்க.
அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது ஆகும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தம்பதிகளுக்குள் இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த அமாவாசைக்கு பிறகு செல்வாக்கு உயரும், முயற்சி வெற்றியாகும். எல்லாமே வந்து விடாமுயற்சியால் வெற்றி பெறுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையை உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி வெற்றி பெற்றுக்குங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான பலன் பரிகாரம். ஸோ எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.